வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களோட இணைஞ்சு கொள்ளும் நான் தமிழ்மதி. இப்போ நான் உங்க எல்லாரையும் எங்கே கூட்டிக் கொண்டு போறேன்னு சொன்னால் மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்துக்கு தான் போகிறோம். அங்கே இன்றைக்கு எல்லாருக்குமே தெரியும், சிவராத்திரி பூஜை வழிபாடுகள் மிகச்சிறப்பாக மன்னாரில் இருக்கக்கூடிய திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் நடைபெறது. அதைத்தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு இந்த காணொலியில் காட்ட போகிறேன். என்னோட நீங்களும் வந்து பாருங்க. நாங்கள் கோயிலுக்கு போய் சேரவே 12:30 ஆச்சுது. இரவு 12:30க்கு கூட இவ்வளோ வாகனங்கள் இதில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றதை பாருங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் நடைபெறக்கூடிய இந்த சிவராத்திரி தின நிகழ்வுகளை பார்க்கறதுக்காகவும் அந்த சிவனோட அருளை பெறுறதுக்காகவுமே வந்து நிறைய பேர் வந்து இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அஞ்சு தர்றா சிவபெருமான்.
இதில் பாருங்க, நல்ல கோயிலை சுற்றியே நிறைய பேர் இந்த லைனில் நிற்கினம். கையில் செம்பில் தண்ணி வச்சுக்கொண்டு ஆலயத்தின் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்துக்கு இந்த தண்ணியை ஊற்றுறதுக்காக காலமையிலிருந்து காலமை நான் நிறைய காணொளிகள்லையும் பார்த்துருக்கிறேன். இப்போ வரைக்குமே எவ்வளோ பேர் அந்த சிவனுக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக இந்த லைனில் நிற்கினோம். இதை விட இன்னுமே வந்து கொண்டே இருக்கிறோம். கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்ததே 12:30க்கு, அதுக்கு பிறகுமே ஆக்கள் கோயிலுக்கு வந்து கொண்டே இருக்கணும்.
அடுத்த நிகழ்வாக இடம்பெற இருக்கின்றது திருமுறை பாராயண வழிபாடு. இந்த நிகழ்விலே திருமுறை பாராயண வழிபாட்டை நிகழ்த்த இருக்கின்ற அன்பர்கள் கருவகம் வந்த நல்லூர் கானா நிர்மல் குமார் தேவார பன்னிசை மணி அவர்கள், கோயம்புத்தூர் சி தருண் தேவார பன்னிசை மணி அவர்கள், ஓதுவாமூர்த்திகள் தமிழ்நாடு. இவர்கள் இருவரும் இந்த திருமுறை பன்னிசை வழிபாட்டினை இப்பொழுது நிகழ்த்த இருக்கிறார்கள். இந்நிகழ்விற்கு அனைத்து கலைஞர்களாக வயலின் செல்வி.
நம பார்வதி ஆடக மதுரை அரசே போர்.
அம்மா பின்னுக்கு வாராதானே.
சிவபுர நகரே சிவனுரைத்தது சிவபுர நகரே சிவ நவமொடு சிவகதி நன்னுவரே தவ மல்கு தமிழ் இவை சொல்ல வல்ல.
உமையோடும் வெள்ளை பூமி திசை தெய்வமான பல
அந்த வெள்ளி நாணயத்தினை பெற்று செல்லுமாறு அன்பாக வேண்டுகின்றோம். ஒரு நாணயத்தினுடைய விலை ரூபாய் 5000 என்பதையும் அறியத் தருகின்றோம்.
சரி, நாங்கெல்லாம் உள்ளுக்க போய் அப்படியே கடவுளை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கோயில் நூல் வாங்குகிறோம். நிறைய பேர் இந்த இடத்துலையும் வந்து அந்த கோயில் நூலை வாங்கிட்டு போகிறதுக்காண்டி நிற்கணும். இதுக்கு பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நெய் விளக்கு சுவாமிக்கு ஏற்றுறதுக்கு அதையும் வந்து நாங்கள் இந்த இடத்துல வாங்கி கொள்ளலாம். சரி, இன்றைக்கு சிவராத்திரி நாளில் கடவுளை கும்பிட்டாச்சு. அப்படியே இங்கே நடந்த சில காட்சிகளையும் வந்து நான் இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஏராளமான மக்கள் அந்த கோயிலில் ஒன்று கூடியிருந்ததை பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருந்தது. மற்றது கோயிலுக்கு போனதும் வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. என்னென்னு சொன்னால் ஆலயங்களுக்கு போகிறது வந்து ஒவ்வொரு மனுஷருக்குமே வந்து ஒரு நிம்மதியை கொடுக்குற ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் இந்த நல்ல நாளில் கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. இப்போ நாங்கள் எல்லாம் முடிச்சு கொண்டு நேரம் 2 மணி ஆகி போடுத்து. இனி நாங்கள் இதில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீட்டை வலிக்கிட போகிறோம். இதோட நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.
உங்களது தாயான மாரியாயி தேடுகின்றார். வவுனியா தவசிகுளத்தை சேர்ந்த சிவராசா என்பவரை உங்களது தாய் மாரியாயி தேடுகின்றார். எனவே சிவராசா அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக பிரதேச செயலக விசேட காரியாலயத்துக்கு வந்து உங்களது அம்மாவை அழைத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.